ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு புதுசாக ஒரு வீடு பார்க்க வந்திருக்கோம். இந்த வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா செல்வநாயகபுரத்தில் இருக்குங்க. இங்கே பாருங்கள், இது 4.5 சென்ட் இடம். வீட்டுடைய அவுட்லுக் பாருங்கள். வாங்க, இங்கே பாருங்கள். இந்த கார் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா 16க்கு 20ங்க. அப்படி வாங்க, சிட்டோட்டு பாருங்க. இது 16க்கு 20. இது ஒரு சிட்டோட்டு. இங்கே பாருங்க, போர் இருக்கு பாருங்க. இந்த இடத்துல ஒரு போர் இருக்கு, 400 அடி இருக்கு. வாங்க வீட்டை பார்க்கலாம். இங்க பாருங்க, 16க்கு 10ல ஒரு ஹாலுங்க. இங்க வாங்க, இந்த பக்கம் வாங்க. இது ஒரு 10க்கு 10 ஒரு பெட்ரூமுங்க. அப்படி இந்த பக்கம் வாங்க, ஒரு பெரிய பெட்ரூம் இருக்கு பாருங்க. இது 20க்கு 16. 20க்கு 16 ஒரு அருமையான பெட்ரூம். ஒரு அட்டாச் பாத்ரூம் பாருங்க. வாங்க, அப்படி வாங்க. இங்க பாருங்க, ஒரு 12க்கு 12ல ஒரு அருமையான நல்லா பேசஸோட ஒரு கிச்சன் பாருங்க. நல்ல செல்ஃப் எல்லாமே இருக்கு. அப்படி பாருங்க, வெளியே ஒரு அவுட்ல ஒரு பாத்ரூம் போட்டிருக்காங்க பாருங்க. இது ஒரு இந்தியன் டாய்லெட்டுங்க. இந்த போர்லாம் பாருங்க, வாஸ்து பார்த்து போட்டிருக்காங்க. கரெக்டாக அந்த மூலையில் போட்டிருக்காங்க பாருங்க. எந்த ஏரியாவில் போட்டிருக்காங்க பாருங்க. ஸ்டெப்ஸ் போகிறது, மாடு பிடிக்க போகிறது. இது வந்து 1400 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. பார்ட்டி வந்து 45 லட்ச ரூபா கேட்காங்க. வாங்க, நேரில் பேசி இன்னும் கூட கம்மியாக எடுத்து தரோம். அந்த வீடு பிடிச்சிருந்தா கீழே நம்பர் கால் பண்ணுங்க. நன்றி.